போலீசின் கிடுக்குப்பிடி விசாரணை – பாஜக பெண் பேச்சாளருக்கு வலிப்பு ஏற்பட்டதால் பரபரப்பு. பாஜகவில் எம் எல் ஏ சீட் வாங்கித் தருவதாக கூறி ஐந்து கோடி ரூபாய் மோசடி செய்த புகாரில் சர்ச்சைக்குரிய வலதுசாரி பெண் பேச்சாளரான chaitra என்பவருக்கு போலீஸ் விசாரணையின் போது காக்கா வலிப்பு ஏற்பட்டதால் பரபரப்பு உண்டானது. அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். எங்கள் இளைஞர்கள் நினைத்தால் முஸ்லிம் பெண்கள் அனைவரையும் காதலித்து திருமணம் செய்து இந்துக்களாக மாற்றி விடுவார்கள். பிறகு அவர்கள் புர்கா அணிய மாட்டார்கள், நெற்றியில் குங்குமத்துடன் தான் அலைவார்கள். இதனை செய்ய எங்களுக்கு இரண்டு நாட்கள் போதும் என மத வெறுப்புகளை தூண்டும் வகையில் பேசி ஒரு தரப்பினரிடம் பிரபலமானவர் கர்நாடக மாநிலம் குண்டாபுராவைச் சேர்ந்த இளம்பெண் chaitra. டிவி தொகுப்பாளராக இருந்து அரசியலுக்கு வந்து பாஜகவினர் மத்தியில் பிரபலமானார். கடந்த சட்டசபை தேர்தலில் தொழிலதிபரும் சக கட்சி நிர்வாகியுமான Govind Babu Poojary என்பவருக்கு சீட் வாங்கி தருவதாக கூறி அவரிடம் சைத்ராவும் அவரது கூட்டாளிகளும் ஐந்து கோடி ரூபாய் பணம் பறித்ததாக புகார் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் போலீசாருக்கு பயந்து தலைமறைவாக இருந்தார். அப்போது அவர் தனது முஸ்லிம் தோழி ஒருவரின் வீட்டில் தலைமறைவாக இருந்ததாக கர்நாடக போலீசார் ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளனர். ஒரு வழியாக அவரை நெருங்கிய போலீசார் கைது செய்ய முயன்றபோது தன் கையில் இருந்த மோதிரத்தை விழுங்கி தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அதனை தடுத்து நிறுத்தி சமாளித்து போலீசார் கைது செய்து அழைத்து சென்றனர். இரண்டு நாட்கள் தொடர் விசாரணை நடைபெற்ற நிலையில் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறியுள்ளார். திடீரென காக்கா வலிப்பு நோய் ஏற்பட்டு மயங்கி நிலையில் வாயில் நுரை வந்தவாறு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த நிலையில் பாஜகவினர் பலர் கைது செய்யப்பட்ட நிலையில் சைத்ராவுக்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை என முன்னாள் முதலமைச்சர் பசவராஜ் பொம்மை தெரிவித்துள்ளார். கடந்த பாஜக ஆட்சியின் போது வழக்குகளுக்கு அஞ்சாமல் தைரியமாக மேடைகளில் கலவரத்தை தூண்டும் வகையில் பேசி காவி போராளியாக தன்னை முன்னிறுத்தி வந்த chaitra தற்போது காங்கிரஸ் ஆட்சியில் காமெடி பீஸாக மாறிவிட்டார் என வலைதளவாசிகள் கிண்டல் செய்து வருகிறார்கள்.